வணக்கம் மாணிக்க வாசக சுவாமிகள் அருளி பதிகத்தில் இறைவனிடம் நாம் எப்படி நம்மை ஒப்படைக்க வேண்டும் என்பதனையும் திருமண வயதில் இருக்கும் பாவை நோன்பிருக்கும் பெண்கள் தனக்கு எப்படிப்பட்ட கணவர் வேண்டும் என்பதனையும் சிவபெருமானிடத்திலே உறுதியாக சொல்கிறார்கள் அதனை மணிவாசகர் விளக்கி கூறுகின்றார் முதலில் பதிகம் என்ன என்பதை பார்த்து விடலாம் உன் கையிற் பிள்ளை உனக்கே அடைக்கலம் அச்சத்தால் எங்கள் பெருமான் உனக்கொன்று உரைப்போம் கேள் எம் கொங்கையினின் அன்பர் அல்லாதோர் தோல் சேரற்க எம் கை உனக்கல்லாது எப்பனையும் செய்யற்க கங்குல் பகலெங்கண் மற்றொன்றும் காணற்க இங்கு இப்பரிசே எமக்கு எம் கோன் நல்குதியேல் எங்களிலன் ஞாயிறு எமக்கேலோர் எம்பாவா என்பது மணிவாசக பெருமான் நமக்கு அருளி செய்திருக்கக்கூடிய திருவெம்பாவை பத்தொன்பதாவது நாள் பதிகம் இந்த பதிகத்தில் மணிவாசகர் ஒரு பெண்ணினுடைய கணவன் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்ற ஒரு அற்புதமான விஷயத்தை பற்றி சொல்லுகின்றார் உன் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்று அங்கு உன் கையில் ஒப்படைக்கப்படும் என் மகள் இனி உனக்கு மட்டுமே உரிமை உள்ளவள் என்று திருமணத்தின் போது பெண்ணின் தகப்பனார் மாப்பிள்ளையிடம் கூறும் வழக்கம் ஒன்று உள்ளது ஒரு பெண்ணை கட்டி கொடுக்கின்ற போது திருமணம் செய்து கொடுக்கின்ற போது அந்த பெண்ணினுடைய தகப்பனார் மாப்பிள்ளை இடத்திலே இத்தனை காலமாக என்னுடைய பெண் என்று நான் இவளை வைத்திருந்தேன் ஆனால் இன்று முதல் இவள் உனக்கு மட்டுமே உரிமை உள்ளவள் என்று மாப்பிள்ளை இடத்திலே கூறக்கூடிய வழக்கம் பழம் சொல் ஒன்று உள்ளது அந்த பழமொழிக்கேற்ப உனக்கு மட்டுமே உரிமையான நாங்கள் எங்களை திருமணம் செய்ய விரும்புபவர் எப்படி இருக்க வேண்டும் என்று வேண்டி விரும்பி உரிமையுடன் உன் இடத்திலே விண்ணப்பம் வைக்கின்றோம் என்று அந்த தோழிமார்கள் சொல்லுகின்றார்கள் அடுத்த எம் எம் அன்பர் கை உனக்கல்லாது உன் அடியாராகிய எங்களை மனமுடித்து தழுவ வருபவர்கள் உன் அடியார்களாக மட்டுமே இருக்க வேண்டும் நாங்கள் எல்லாம் உன்னுடைய அடியார்கள் அப்படிப்பட்ட உன்னுடைய அடியாராகிய எங்களை தோல் சேர விரும்புபவர்கள் அதாவது திருமணம் செய்து கொள்ள விரும்புபவர்கள் அடியாராகத்தான் இருக்க வேண்டும் உன் அடியார்கள் மட்டுமே எங்களுக்கு இணையாக துணையாக அடுத்த வரிகளில் எம் கை உனக்கல்லாது எப்பனையும் செய்யற்க எம் தலைவனான உனக்கு மட்டுமே பணி செய்வதற்கு அவர்கள் அனுமதிக்க வேண்டும் உனக்கான திருப்பணிகளை தவிர வேறு ஒன்றும் எங்களுக்கு வேண்டாம் என்று சொல்லுகின்றார் அங்குள் பகலெங்கன் மற்றொன்றும் காணற்க இங்கு இப்பரிசே எமக்கு எம்கோ எங்களிலன் ஞாயிறு பகலும் கூட தெரியாமல் உன் செய்து வரும் வகையில் நாங்கள் கிடக்க வேண்டும் உன்னுடைய பெருமைகளை பாடிக்கொண்டு இரவும் பகலும் பாடாமல் உன் பணியையே செய்து வரும் வகையில் நாங்கள் இருக்க வேண்டும் இப்படி ஒரு நிலையை நீ எங்களுக்கு கொடுத்தால் நாங்கள் விரும்பக்கூடிய வகையிலே உன்னுடைய அடியாரை எங்களுக்கு கணவனாக கொடுத்தால் நாங்கள் என்ன செய்வோம் எங்களில ஞாயிறு எமக்கேலோர் எம்பாவாய் இப்படிப்பட்ட பரிசை நீ எங்களுக்கு தந்து விட்டாயே ஆனால் சூரியன் எங்கு முளைத்தால் எங்களுக்கு என்ன அது உதிக்காமல் போனால்தான் என்ன எந்த கிரகங்கள் தான் எங்களை என்ன செய்துவிடும் என்று சொல்லுகின்றார் ஒரு தந்தை தன் மகளை திருமணம் செய்து கொடுக்கின்ற போது எந்த மனநிலையில் இருப்பாரோ எப்படி இந்த மாப்பிள்ளை தான் உனக்கு அடைக்கலம் என்று சொல்வாரோ அது போன்று நாங்கள் எல்லாம் உன்னையே அடைக்கலமாக உன் அடியே தொழுது பணிந்து கொண்டிருக்கின்றோம் எங்களுக்கு கணவனாக வரக்கூடியவர் உன்னுடைய அடியாராக இருக்க வேண்டும் நாங்கள் உனக்கு மட்டுமே பணி செய்ய வேண்டும் இப்படியெல்லாம் நாங்கள் கேட்கக்கூடிய இரவு பகல் தெரியாமல் நாங்கள் உன்னுடைய தாளையே பணிந்து கொண்டிருக்க வேண்டும் இப்படிப்பட்ட பரிசீலனை எங்களுக்கு கொடுத்தால் எந்த கிரகங்கள் தான் எங்களை என்ன செய்துவிட முடியும் என்பதை இந்த பதிகத்தின் வாயிலாக மணிவாசகர் சொல்ல வருகின்றார் இந்த பாடலின் உட்கருத்தாக மணிவாசகர் நமக்கு சொல்ல வருவது என்னவென்றால் அக்காலத்திலே பெண்களுக்கு உரிமை இருந்தது எத்தகைய மனவாளன் தங்களுக்கு அமைய வேண்டும் என்று கேட்கக்கூடிய உரிமை இருந்திருக்கிறது அதனால் தான் ஒரு அடியவர் தங்களுக்கு கணவனாக வேண்டும் என்று இந்த பெண்கள் விரும்புகிறார்கள் நல்ல அமைந்து விட்டால் ஒரு பெண்ணிற்கு நல்ல அமைந்து விட்டால் கிரகங்கள் மாற்றம் கூட ஏதும் செய்யாது என்று உறுதியாக சொல்லுகிறார்கள் இறைவன் உறுதியாக நம்புவோருக்கு கிரகங்களின் தாக்கம் எதுவும் இல்லை என்பதை இந்த பதிகம் நமக்கு உணர்த்துகிறது மீண்டும் நாளைய நிறைவு திருவெம்பாவை பதிகத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன் நன்றி வணக்கம்